ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. ஆம் செல்லமே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஆம், இதனால் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் பல மடங்காக அதிகரிக்கப் போகிறது என்றுதான் உன்னிடத்தில் சொல்லுகிறேன். ஆம் செல்லமே, பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடையப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாதாரண வாக்கு அல்ல, உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை முழுவதுமாக கேள், அல்லது சற்று கூர்ந்து ஒரு நிமிடம் மட்டும் கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம்தான் இது. அந்த தருணத்திற்கு நீ வந்துவிட்டாய். என் செல்லமே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப்போகின்றாய். நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன். தைரியமாகச் செல். நீ எதை கேட்டாலும் நிச்சயமாக உனக்கு உன் கைகளில் உன் கரங்களில் தவழ விடுவது உன் சாய்பாபாவின் குறிக்கோள். அதுதான். உன் முன்னேதான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாகச் செல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதைத்தான் உனக்கு நான் கூறுவேன். அதை மட்டும்தான் உன்னிடத்தில் நான் எடுத்து வருவேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் என் செல்லமே. எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய். இதற்கு நிச்சயமாக நான் உதவி செய்வேன்.
அதை விட்டுவிட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கின்றாயோ அதை அடையும் முயற்சிகள் மேற்கொண்டு பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்தடையும். அது இன்றோ இப்போதோ அல்லது நாளையோ நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்க உன் சாயப்பா முழு ஆசீர்வாதம் உனக்கு அளிப்பேன். இதோ இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயமாக நீ சந்தோஷப்படுவாய், ஆனந்தப்படுவாய். சாயி சாயி என்று என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். எதற்கு? நன்றி சொல்வதற்கு. ஆனந்த கண்ணீருடன் வந்து என் பாதத்தில் சரணடைந்து விடுவாய் என் செல்லமே. இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? இதோ அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா நடக்க விடமாட்டேன். ஆம், இது சாதாரண வாக்கல்ல, சத்திய வாக்கு. உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா அனுமதிக்க மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டுமே உன் வாழ்வில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. அது இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்திற்குமே விடிவலாக இருக்கப் போகிறது. கவலைப்படாத என் செல்லமே, வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. இனி சுபமாகவும் சுகமாகவும் வாழ்வதற்காகத்தான் இதோ உன் சாயப்பா உன் பாதையை, வாழ்க்கை பாதையை நல்லதொரு விதமாக மாற்றிவிட்டேன். உனக்கு ஒரு நல்ல செய்தி தருகிறேன் என் செல்லமே. இதோ உன் சாயப்பா உன் கைபிடித்து உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன் நல்லதொரு விடியலுக்கு. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே. இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்.
சில நேரங்களில் யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியங்கள் சிதறாமல் இருக்க இந்த சாய்பாபாவின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான காரியங்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு, நிம்மதியாக இரு. இதோ சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் உன் சாயப்பா முடித்து கொடுக்கின்றேன் உனக்கு. ஏனென்றால் உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்களுக்கெல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை அனுபவத்தில் உணர்வாய் என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள். நான் உனக்கு வழிகாட்டியே. உனது வாழ்க்கையில் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தி அடையவில்லையே என்றால் நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நீ உனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இரு. அந்த சமயத்தில் உனக்காக ஒரு நல்ல செய்தி உன் சாயப்பா உன் செவியில் வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே. பசுமையான நிலங்கள் போலத்தான் உன் பயணம் ஆரம்பிக்கப் போகிறது. உன் வெற்றிகள் நீரருவி போல் பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்பாய். உன் தந்தையான நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? நிமிர்ந்து நிற்க பழகிக்கொள். ஏனென்றால் இதுதான் உன் காலம். உன்னில் இனி நிச்சயம் வெற்றி மட்டும்தான் இருக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கும்.